அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தொடர்ச்சியாக நீங்கள் ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு நம்மளுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மகிட்ட ஜாதகம் அப்பாயின்மெண்ட் வாங்கணும், ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷனில் ஒரு கேள்வி ரெண்டு கேள்விகளுக்கு ஐநூற்றி அஞ்சு ரூபா கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணமும் நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். இதை வந்து நான் வீடியோ உங்களுடைய கடைசியில் சொல்றதுனால நிறைய பேர் என்ன பண்றீங்க, அந்த வீடியோவை கடைசி பகுதி பார்க்கறதுனால எவ்வளோ ஃபீஸ்ன்ட்டு மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, மேக்சிமம் நீங்கள் ஃபோன் பண்ண வேணாம். சரி, இந்த வீடியோ பதிவில் வந்து பன்னெண்டு லக்னங்களுக்கும் யோகாதிபதியுடைய தசை எதுன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படின்னாதான் நமக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை நாமளே டியூன் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ லக்னத்துக்கு நண்பர்களா வரக்கூடியவங்க எல்லாமே நமக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்புல தான் இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இப்ப ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் குரு அணி சுக்கிர அணின்ட்டு. குரு அணியில இருக்கிறவங்களுக்கு குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய், அதனை அடுத்து கேது, இது எல்லாமே ஒரு அணியில வருவாங்க. சுக்கிர அணியில இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி பகவான், அதனை அடுத்து ராகு வருவாங்க. இதுதான் இந்த அடிப்படையா இருக்கக்கூடிய ஒரு சில விஷயம். அப்ப இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கும் நம்மள வந்து நம்ம ஏதாவது ஒரு லக்னத்துல பிறப்போம். சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உட்காருதோ அந்த நட்சத்திரத்தினுடைய உடுமகா தசையை வந்து கர்ப்பத்துல போட்டு மீதி இருக்கக்கூடிய அமைப்பை வாங்கிட்டு அதுவே நம்மளுடைய தசை தசையா நம்ம எடுத்துட்டு போவோம். உதாரணத்துக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க சூரிய திசையாகவும், ராகுவோடைய நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கும்போது பிறந்தவங்க ராகு திசையிலேயாகவும் அப்படியே பிறப்பாங்க. அப்படியே அவங்களுடைய தசா புத்தி வந்து தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல போறோம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை விஷயம். அப்ப பன்னெண்டு லக்னங்களுக்கும் ராஜ யோகாதிபதி அப்படிங்கிறவர் இருக்கிறாரு, யோகாதிபதி அப்படிங்கிறவர் இருக்காரு, லக்னாதிபதி எப்படி இருப்பாருன்னு சொல்லி வாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய லக்னம் மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியே ஒன்னாம் அதிபதியா வருவார், எட்டாம் அதிபதியா வருவார். ஓகேங்களா? இங்க வந்து லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில அவர் பரவாயில்ல. அதே நேரத்துல இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து சூரியனும் குருவும். அப்ப இந்த மேச லக்னக்காரங்களுக்கு சூரியனும் குருவும் இணைந்து இருப்பது அஞ்சு ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில இணைந்து இருப்பது யோகம்.
ஒரு நிலையில குருவோட சனி இணைஞ்சிருக்கிறது யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன், சந்திர தசை கண்டிப்பாக இவங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இங்க சூரியன் ஐந்தாம் அதிபதி மட்டும் வருவாரு, சந்திரன் நாலாம் அதிபதியா மட்டும் வருவாரு. அப்ப சூரிய திசை சந்திர திசை அதிகமாக யோகத்தை தரும். இந்த அஞ்சாம் அதிபதி நாலாம் அதிபதி கூடி எங்கேயாவது இருந்து குரு பார்த்தாருன்னா நாலு அஞ்சு ஒன்பது இது தொடர்பு கிட்டதுன்னா மாபெரும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? லக்னாதிபதியுடைய தசை அந்த அளவுக்கு இங்க சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து ஏன் மூன்றாவது இடத்துல வைக்கணும்னா, குரு ஒன்பதாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அவர் விரயத்துக்கும் அவரே அதிபதியாக இருக்கிறதுனால இங்க மேச லக்னத்துக்கு அவர் முழு பலனையும் அவர் கொடுக்க முடியாது. சூரிய சந்திரர்கள் மட்டுமே ராஜயோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன். லக்னாதிபதி ஒன்னாம் அதிபதி அவரே ஆறாம் அதிபதியா வருவார். நல்லா கவனிச்சுங்க, அவரே ஒன்னாம் அதிபதி லக்னாதிபதி, அவரே ஆறாம் அதிபதி வரனால இங்கேயும் பாத்தீங்கன்னா சுமாரான பலன்களை தான் சுக்கிர திசையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் வந்து ஐந்தாம் அதிபதியா வரும்போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். இந்த ரிஷப லக்னத்துல பிறந்த நிறைய பேர் பாருங்க ஜோசியரா இருப்பாங்க. கணக்கு, எழுத்து, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் பிச்சு உதறிக்கிட்டு கிடப்பாங்க. காரணம் அதுக்கு காரணம் புதன் ஐந்தாம் அதிபதி புதனாதான் இருக்கிறனால. சரி, இதுலயே அவர் ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி, பொதுவான மாரகத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் தொடர்பு உண்டு. அப்ப அவர் ரெண்டாம் இடத்துக்கும் வரனால அவர் யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில நிற்பார். சரி, இயற்கை பாவ கிரகங்கள் சொல்ல, அதாவது ஒரு வீடு ஒரு வீடுகளை கொண்ட கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரிய சந்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு லக்னாதிபதிக்கு பகையான கிரகம் சூரியன். இவரும் ஒரு யோகாதிபதி தான். அனுபவம் இருக்கிறவங்களை மட்டும்தான் தெரியும் ரிஷப லக்கணத்துக்கு சூரிய தசை நல்ல யோகத்தை கொடுக்கும். அதுக்குன்னு அவர் ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு, சனியோட சேர்ந்திருக்கிறாரு அப்படின்லாம் நீங்க இங்க சொல்லக்கூடாது. அது ஜென்ரலா ரிஷப லக்கணத்துக்கு சூரிய தசை நன்மையை செய்யும். அப்போ சூரியன் ஒரு யோகாதிபதி, புதன் ஒரு யோகாதிபதியா வருவார். இந்த லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதியா வரக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி. இவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சு நின்று சுக்கிரனோட இணைஞ்சு குருவின் பார்வையில் இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு. இங்கே சனி தசை பத்தொன்பது வருஷம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நல்ல யோகமான அமைப்புகள் இருக்கும். இந்த அமைப்பு நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு. அதே நேரத்துல மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதியே நாலாம் அதிபதி ஆகி ஒரு கேந்திராதிபதி தோஷம் வாங்கிறார். ஓகேங்களா? அதனுடைய அமைப்புல சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அவரே அஞ்சாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியும் வந்துருவார். ஒரு சுபஸ்தானம் ஒரு விரயஸ்தானத்துக்கு அதிபதியா வந்துருவார். யாருங்க? சுக்கிரன். இங்கேயும் கொஞ்சம் நியூட்ரலான பலன். சனி எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்துருவார். எல்லாருமே ஒரு இடம் நல்ல இடம், இன்னொரு இடம் ஒரு மாதிரியான இடமா வர்றதுனால இந்த மூன்று கிரகங்களுமே சூரியன் மூணாம் அதிபதியா போறதுனால அவர் யோகம் செய்ய முடியாது. ஆனா இந்த மிதுன லக்னத்துக்கு ராஜயோகத்தை அள்ளி தரக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். ஏன்னா யாருமே ராஜயோகத்தை தர மாட்டாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், மிதுன லக்னத்துல இப்ப ராகு திசை நடந்தவர் தான் ஜோதிடத்தை புரட்டி போட்டு மிகப்பெரிய ஒரு ஜோதிட புரட்சியை பண்ணிட்டு இருக்கிறார். ஓகேங்களா? இந்த ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அந்த கொடுக்கிற இடத்துல இருக்கணும், கொடுக்கிற அமைப்புல இருந்தா மட்டும்தான் ராகு திசை கூடுதலாக நல்ல பலனை தரும். அப்ப மிதுன லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி திசைன்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ராகு மகா திசை. சரி, அதுக்கப்புறம் கடக லக்கணத்துக்கு வந்துருவோம். கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதி அவர் லக்னாதிபதிங்கிற முறையில அவர் பரவாயில்ல நல்ல பலனை தருவார். ஓகேங்களா? இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஐந்தாம் இடத்துக்கும் அவர் தான், பத்தாம் இடத்துக்கும் அவர் தான். இவர் மிகப்பெரிய நல்ல ராஜயோகத்தை செய்வார். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். கலைஞர் ஜாதகத்துல கடக லக்கணம் ஏழாம் இடத்துல ஒரு உச்சம் அடைஞ்சு லக்னத்தை பார்ப்பாரு. மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகமா அது வந்து மாறி இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி அப்படிங்கிற அமைப்புல இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த செவ்வாய் தசை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கடக லக்கணத்துக்கு ஆஹ் சூரியன் வந்து வெறும் ரெண்டாம் அதிபதி மட்டும்தான். அது பொதுவான மாரகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால அந்த இடத்த நம்ம வந்து விட்டுறலாம். இன்னொரு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாமுக்கும் ஆறுக்கும் ஒரு தான் அதிபதி, ஒன்பதுக்கும் அதிபதி. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடக லக்கணத்துல ஒரு குழந்தை பிறக்கும் போது பாத்தீங்கன்னா அப்பா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லயே. ஓகேங்களா? அப்போ ஒன்பதாம் இடமும் வேலை செய்யுது, ஆறாம் இடமும் வேலை செய்யுது. ஓகேங்களா? அப்ப அவரும் அங்க யோகாதிபதி அப்படிங்கிற ராஜ யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில இல்ல, ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில அவர் யோகத்தை செய்வார். அதே நேரத்துல ஆறாம் அதிபதி வேலையும் குரு நிறையவே செய்கிறார். ஓகேங்களா? அந்த அமைப்பு. அதன் பிறகு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் தான். அவரே நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. ஓகேங்களா? இங்க செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்கும்போது நமக்கு செவ்வாய் திசை மிகப்பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் விரையாதிபதியா இருக்கனால இந்த திசை வந்து அந்த அளவு நன்மையை தராது. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வருவாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஒரு சில விஷயங்களை நியூட்ரலா தான் பண்ணுவாரு. ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை தர மாட்டார். ஒரு ஒரு திரிகோணாதிபதி ஒரு கோணத்துக்கு அதிபதி அப்படிங்கிற அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இங்க ஓரளவுக்கு நன்மை செய்வார். ஆனா அவரே இங்க எட்டாம் அதிபதியா வர்றதுனால அந்த பலனையும் சேர்த்துதான் இங்க வந்து செய்வார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பாருங்க, ஒன்னாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் ஒன்னாம் அதிபதி பத்தாம் அதிபதியும் புதனே, கேந்திராதிபதி தோஷம். ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரெண்டு ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நல்ல இடம்னால ரெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான மாரகாதிபதி அப்படிங்கறதுனால சுக்கிரனும் இங்க மிகப்பெரிய ராஜயோகத்தை தர முடியாது, ஓரளவுக்கு யோகத்தை தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கடுத்தது சனி சனி கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதியா போறாரு. அவரும் ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தர முடியாது. ஒரு கோணம் ஒரு அசுப ஸ்தானமா இருந்தாலும் அவரும் யோகா தர முடியாது. ஆனா அந்த கன்னி லக்னத்துக்கு மிகப்பெரிய ராஜயோகாதிபதி ராகு தசை. என்னுடைய அப்பா கன்னி லக்னம், அவர் ராகு தசையில தான் சூப்பரா இருந்தார். அதே மாதிரி குரு தசையிலுமே அவர் நல்லா தான் இருந்தார். நல்ல ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ஒன்னாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி, எட்டாம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இது ஓரளவுக்கு தான் நல்ல பலனை தரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லலாம். எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டாருன்னு போச்சு. ஓகேங்களா? அப்ப அது சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியா ராஜயோகாதிபதியா வரக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி இந்த லக்னத்துக்கு எங்க இருந்தாலும் யோகத்தை தருவார். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த லக்னத்துக்கு அவர் எங்க இருந்தாலும் யோகத்தை தருவார். ஏன்னா அவர் ராஜயோகாதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில நல்ல யோகத்தை அந்த சனி தசையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி. இந்த ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடம் நல்ல ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானங்கிறனால இங்க சுக்கிரன் வந்து பெரிய அளவுல ஒரு நன்மை, புதன் சாரி புதன் வந்து ஒரு பெரிய அளவுல நல்ல பலனை வந்து இதை தருவதற்கு அவர் கடமைப்பட்டுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு அவர் தான் லக்னாதிபதி, அவரே ஆறாம் அதிபதி வரனால அதனால செவ்வாய் திசையில ஒரு நல்ல பலனை தராது. ஆனா ரெண்டாம் அதிபதிக்கும் அஞ்சாம் அதிபதிக்கும் சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு குருவா வருவாரு. ரெண்டாம் இடம் பொதுவான மாரகம், அஞ்சாம் இடம் யோகத்தை கொடுக்கும். இவரும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு யோகாதிபதிங்கிற அமைப்புல வருவார் தவிர இவர் ராஜயோகாதிபதிங்கிற ஒரு முறையில வரமாட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அப்படியே நீங்க வந் வந்தீங்கன்னா சூரியரும் சந்திரரும், சந்திரன் ஒன்பதாம் அதிபதி, சூரியன் பத்து, ஒன்பது பத்துக்கு அதிபதி சேர்ந்து அது ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகம் சார், மிகப்பெரிய ராஜயோகம், இதெல்லாம் மாற்றமே கிடையாது. விருச்சிக லக்னத்துக்கு இந்த அமைப்பு சூரிய சந்திரன் எங்க சேர்ந்தாலும் அருமையானது. எங்கேயாச்சும் வந்து குரு பார்த்துட்டாருன்னா முடிஞ்சிச்சு, அவங்க வாழ்க்கையில உயரமான இடத்துக்கு கண்டிப்பா அவங்க போயிருவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு நல்ல பாக்கியம் பெற்ற ஒரு அமைப்பு அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு அவரே நாலாம் அதிபதியாக வருவார், கேந்திராதிபதி தோஷம் வாங்கிடுவாரு. அதனால அவர் மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்ய முடியாது. சரி, இன்னும் ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அஷ்டமாதிபதியா வருவாரு, அவரும் அஷ்டம அஷ்டமாதிபதி வேலையை தான் செய்வார். ஓகே, ஆனா சூரிய சந்திரர்களுக்கு அஷ்டமாதிபதி தோஷம் இல்லைன்னு ஒரு கருத்து நிலவப்பட்டாலும் தனுசு லக்கணத்துக்கு சந்திர தசை நடக்கும்போது நம்ம ஒரு சில ஜாதகங்களை பார்த்துருக்கோம், கொஞ்சம் கஷ்டத்தை தான் தருது. ஒன்பதாம் அதிபதியா வரக்கூடிய சூரியன் அபாரமான யோக பலன்களை தருவார். செவ்வாய் ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி, அவரும் தன் பங்குக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை செய்வார். இங்க ராஜயோகாதிபதி அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் இந்த இந்த தனுசு லக்கணத்துக்கு இல்லை. ஆனா யோகாதிபதியா குரு வருவாரு, அதுக்கப்புறம் சூரிய பகவான் வருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, மகர லக்கணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா இந்த மகர லக்கணத்துக்கு லக்னாதிபதியா ரெண்டாம் அதிபதியா வருவாரு. அதனால லக்னாதிபதி ஒரு பெரிய அளவுல இது பண்ண மாட்டார். ஆனா அந்த அந்த சுக்கிரனுடைய ஐந்து பத்து இது வந்து ராஜயோகாதிபதி மகர லக்கணத்துக்கு. சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அமைப்புல இருக்கும்போது சூப்பரா அந்த சுக்கிரனுடைய தசை இருபது வருஷம் இவங்களுக்கு தான் சார் சுக்கிர தசை நல்லா யோகத்தை செய்யும். மகர கும்ப லக்கணத்துக்கு தான் சார் சுக்கிர தசை அபாரமா வேலை செய்யும். ஓகேங்களா? அவங்களுக்கு ராஜயோகாதிபதியா சுக்கிரன் வருவார், அருமையான யோக பலன்களை தருவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்க்கலாம். புதன் வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறது. ஆறாம் இடத்து பலனையும் அவர் தான் செஞ்சாகணும், ஒன்பதாம் இடத்து பலனையும் அதனால செய்யணும். அதனால இதுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனை விட இவர் ஒரு படி கம்மி தான், இவர் கொஞ்சம் யோகர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சுக்கிரன் ராஜயோகாதிபதி வருவார். சரி, அதுக்கப்புறம் கும்ப லக்னம், லக்னாதிபதியை பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி, விரயஸ்தானத்தை குறிக்கிறவர், இவர் யோகாதிபதியா வரமாட்டார். சரி, அதுக்கப்புறம் ராஜயோகாதிபதினு பாத்தீங்கன்னா இங்க நாலாம் அதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் ஞான கிரகம் சுக்கிரன். இவர் கண்டிப்பா நல்ல பலன்களை வந்து தருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் வந்து ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதியா வருவாரு. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து பலனையும் அந்த புதன் தான் செய்யணும், எட்டாம் இடத்து பலனையும் புதன் தான் செய்யணும். இவருங்க யோகாதிபதி, ஆனா ராஜயோகாதிபதியும் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு தான் சார் ஒன்னாம் அதிபதி பத்தாம் அதிபதி கேந்திராதிபதி தோஷம் கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். இங்க ரெண்டாம் இடங்கிறது பொதுவான மாரகாதிபதி, ஒன்பதாம் இடம் யோகம். இங்கேயும் ஒரு பெரிய யோகத்துல முழுமையான ஒரு ஒரு யோகத்தை அந்த செவ்வாயால தர முடியாது. ஆனா சந்திரன் இந்த இந்த லக்னத்துக்கு நல்ல யோகத்தை செய்வார் சார். இன்னொரு விஷயமும் சூரியனும் இந்த லக்னத்துக்கு யோகத்தை செய்யறார். எப்படி யோகத்தை செய்யறாருன்னா, கடன் வாங்கி நீங்க எதுவாவது பண்ணீங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு நல்ல சக்சஸ் வருது. சூரியன் ஆறாம் அதிபதி இல்லைங்களா? அந்த அமைப்புல கடனை வாங்கி சூரியன் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களையும் செய்யறார். கடனையும் தராரு, யோகத்தையும் தராரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் யார் யோகாதிபதி யார் கோணாதிபதி எப்படி இருந்தா இது நன்மையை தரும்ட்டு பொதுவான ஒரு கண்டென்ட் வந்து போட்டுக்கோம். இதுக்கும் விதி விலக்குகள் இருக்கு. ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் மட்டும் யோகத்தை கொடுக்கக்கூடியதில்லை. ஒன்னு நாலு ஏழு பத்து மட்டும் யோகத்தை கொடுக்கக்கூடியதில்லை. மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரகமும் யோகத்தை கொடுக்குது. நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகமும் யோகத்தை கொடுக்குதுன்னு சொல்லி இந்த அருமையான இந்த வீடியோ பதிவை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். எல்லாரும் ஆஹ் இறைவனுடைய அருள் பெற்று மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.